ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ரமேஷ் சந்திரா என்ற பெயருடைய ஒருவர் ராஜஸ்தானில் இருந்தார். அவர் கிருஷ்ண பகவானின் அன்பான பக்தராக விளங்கினார். அவருக்கு சொந்தமாக ஒரு மருந்து கடை இருந்தது. அந்த கடையின் ஒரு மூலையில் பகவான் கிருஷ்ணரின் சிறிய படம் ஒன்றிருந்தது. ஒவ்வொரு நாளும் கடையை அவர் திறந்தவுடன் கடையை சுத்தம் செய்துவிட்டு அந்த படத்தையும், அதாவது கிருஷ்ண பகவானின் படத்தையும் சுத்தம் செய்வார். மிகுந்த மரியாதையோடு அந்த படத்துக்கு தூபம் ஏற்றி வழிபடுவார். அவருக்கு ஒரு மகன் கூட உண்டு. அவர் பெயர் ராகேஷ். ராகேஷ் தனது படிப்பை முடித்துவிட்டார். இப்போது அப்பா கூட கடையில் உட்கார்ந்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவருடைய அப்பா செய்து கொண்டிருக்கும் இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருப்பார். அவர் இந்த காலத்தில் படித்த ஒரு இளம் வாலிபர். ராகேஷ் தன் அப்பாவிடம் விவரித்து கூறினார். அதாவது கடவுள் என்று எதுவும் கிடையாது. இது எல்லாம் ஒரு மாயை, மனதின் மாயை, அதாவது இல்லாத ஒன்றாகும். சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தில் உலகத்தையே சுற்றி கொண்டிருக்கிறார் என்று மறைநூல்கள் சொல்கின்றன. அதே நேரத்தில் அறிவியல் பூமிதான் பூமியை சுற்றி வருகிறது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. இந்த வகையான அறிவியலில் புதிய எடுத்துக்காட்டுகளை கூறி தினமும் கடவுள் இல்லை என்று நிரூபித்து காட்டுவதற்கு முயற்சி செய்வார். அந்த அப்பாவானவர் அவனை பாசத்தோடு பார்த்து கொண்டு வெறுமனே புன்சிரிப்பை சிந்துவார். இந்த விஷயம் பற்றி அவனிடம் வாதாடவோ அல்லது விவாதம் பண்ணவோ அவர் விரும்பவில்லை. காலம் கடந்து சென்றது. அந்த அப்பாவுக்கு வயதாகிவிட்டது. இப்போது தனது முடிவு நெருங்கிவிட்டது என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஆகவே ஒரு நாள் அவர் அவருடைய மகனிடம் கூறினார், மகனே, நீ கடவுளை நம்புகிறாயோ அல்லது இல்லையோ, எனக்கு ஒன்று போதுமானது. அதாவது நீ கடினமான ஒரு உழைப்பாளி, இரக்கமானவன், மேலும் நேர்மையானவன். ஆனால் இந்த ஒன்றை மட்டும் கவனிப்பாயா என்று கீழ்ப்படிவாயா? என் மகன் கூறினார், உறுதியாக செய்வேன் அப்பா, நான் நிச்சயம் சம்மதிக்கிறேன். அப்பா கூறினார், மகனே, என்னுடைய மரணத்துக்கு பிறகு கடையில் இருக்கும் கடவுளின் படத்தை தினமும் சுத்தம் செய்திட வேண்டும். ஏதாவது கஷ்டத்தில் நீ எப்போதாவது சிக்கிக்கொண்டால் பிறகு உன் கையை குவித்து உன்னுடைய பிரச்சனையை ஸ்ரீகிருஷ்ணரிடம் கூறு. நான் கூறியது போல் இதை மட்டும் சற்றே செய்துவிடு. அந்த மகனும் சம்மதித்தார். சில நாட்களுக்கு பிறகு அந்த அப்பாவும் இறந்து போய்விட்டார். காலமும் கடந்து கொண்டே இருந்தது.
ஒரு நாள் கனமழை பெய்து கொண்டிருந்தது. ராகேஷ் கடையில் அந்த நாள் முழுவதும் உட்கார்ந்திருந்தார். வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் மிக குறைவாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக மின்சாரம் வேறு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தது. திடீரென்று முழுவதும் சொட்ட சொட்ட நனைந்து கொண்டே ஓடி வந்தான் ஒரு பையன். அண்ணா, எனக்கு இந்த மருந்து தேவைப்படுகிறது. என் அம்மா மிகவும் சுகவீனமாக இருக்கின்றாள். இந்த மருந்தில் 4 ஸ்பூன் உடனடியாக கொடுத்தாக வேண்டும். அதன் பிறகுதான் உன் அம்மாவை காப்பாற்ற முடியும் என்று டாக்டர் கூறிவிட்டார். இந்த மருந்து உங்களிடம் இருக்கிறதா? ராகேஷ் மருந்து சீட்டை பார்த்துவிட்டு உடனே கூறினார், ஆம், என்னிடம் இது இருக்கின்றது. அந்த பையன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். சீக்கிரமே மருந்துடன் கிளம்பினான். ஆனால் இது என்னவாயிற்று? அந்த பையன் கிளம்பிய உடனே ராகேஷ் கவுண்டரை பார்த்தார். அவர் வியர்த்து விறுவிறுத்து போனார். ஒரு வாடிக்கையாளர் சிறிது நேரத்திற்கு முன்புதான் ஒரு பாட்டில் எலி விஷத்தை திருப்பி கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். கரண்ட் இல்லாமல் இருந்ததால் ராகேஷ் லைட் வந்த பிறகு அதனை சரியான இடத்தில் வைத்துவிடலாம் என்று எண்ணிக்கொண்டே அதை கவுண்டரில் வைத்துவிட்டார். ஆனால் இந்த மருந்து பாட்டிலுக்கு பதிலாக எலி விஷம் இருந்த பாட்டிலை எடுத்துச் சென்று விட்டான் அந்த பையன். அவனுக்கு படிக்கவும் தெரியாது. ஓ கடவுளே! இந்த சொற்கள் தானாகவே ராகேஷின் வாயிலிருந்து வெளியே வந்தன. அது என்ன பேரழிவு! பிறகு அவருக்கு அவருடைய அப்பாவின் வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வந்தன. உடனே கைகளை குவித்து கிருஷ்ண பகவானே படத்தின் முன்னே சென்று தன்னை இதயத்தோடு பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். ஓ பிரபுவே, அப்பா எப்போதும் வழக்கமாக கூறுவார், அதாவது நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று. நீங்கள் இங்கே இருப்பது உண்மையென்றால் பிறகு தயவு செய்து இன்று நடக்கும் இந்த விரும்பத்தகாத நிகழ்வை நடக்க விடாமல் செய்து விடுங்கள். தன் மகனின் கைகளில் விஷத்தை பெற்று ஒரு அம்மா குடிப்பதை பிரபுவே அவள் குடிக்க விடாமல் செய்துவிடுங்கள். அண்ணா, அந்த நேரத்தில் ஒரு குரல் பின்னாலிருந்து கேட்டது. அண்ணா, சேற்றின் காரணமாக நான் வழுக்கி விழுந்து விட்டேன். அந்த மருந்து பாட்டில் கூட உடைந்து போய்விட்டது. தயவு செய்து வேறு பாட்டில் தாருங்கள். அபிமான புன்னகையுடன் தோற்றமளிக்கும் கடவுளை அந்த படத்தில் பார்த்து கொண்டிருந்த போது ராகேஷின் முகத்தில் கண்ணீர் பாய்ந்தோடத் தொடங்கியது. அந்த நாளில் ஒரு நம்பிக்கை அவருள் விழித்தெழுந்தது. அதாவது அங்கே யாரோ ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டுவித்துக் கொண்டிருக்கின்றார். சிலர் அவரை கடவுள் என்று வழிபடுகின்றார்கள். சிலர் அவரை ஈடு இணையற்றவர் என்று அழைக்கின்றார்கள். சிலர் அவரை எங்கும் நிறைந்திருப்பவர் என்றும் மேலும் சிலர் தெய்வீக சக்தி என்றும் கூறுகிறார்கள். அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்தோடு செய்யப்படும் பிரார்த்தனையானது ஒருபோதும் கேட்கப்படாமல் போகாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.